நம்ம ஒருத்தரை கண்டிக்கிறோம், திருத்துறோம் அப்படின்னு டிசைட் பண்ணா அவங்கள கூப்பிட்டு சொல்லலாம். தனிப்பட்ட முறையில கூப்பிட்டு இப்படி இருக்கு, இப்படி இருக்கு, இப்படி பண்ணி பாருங்க, இதை நீ செய்யறது வசனத்தின்படி தப்பா இருக்குது, இல்லையா இன்னும் 2-3 பேர்ட்ட சொல்லி இதை இப்படி செய்ய சொல்லுங்க, அவர் செய்யறாரு அப்படி. அப்படியே அவர் கேட்கலையா, அவருக்காக ஜெபம் பண்ணுங்க, அவ்வளவுதான். நான் எப்பவுமே நம்புறது ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வார்த்தை ஒருத்தனையும் மாத்தாது, தேவன் தான் மாத்த முடியும். நாம சொல்றதுனாலயோ அல்லது நாம அவனை கடிந்து கொள்றதுனாலயோ அவன் மாற மாட்டான். உணர்த்த வேண்டியது நம்ம பொறுப்பு. அந்த உணர்த்துவதற்கும் ஒரு முறை இருக்கிறது. அந்த முறையை நம்ம தாண்டக்கூடாது. அதனால என்ன விளைவுன்னா அவன் திருந்த மாட்டாங்க, நாம பாவம் செய்யறவங்களா மாறிடுவோம், நாம அக்கிரமம் செய்யறவங்களா மாறிடுவோம். அதனாலதான் பிசாசை குறித்து பிரதான தூதன் சொல்லும் போது கூட வசனம் சொல்லுது, அவனை துணிகரமாய் தூஷிக்க துணியாம். அவனை ரொம்ப பிசாசை கூட அவன் கேவலமா திட்ட மாட்டாங்களா? ஏன்? அதுவே ஒரு பிசாசுடைய திட்டம் தான். இந்த கெட்ட வார்த்தை பேச வைக்கிறது பிசாசுடைய திட்டம் தான். அப்ப நாம என்ன செய்யணும்? துணிகரமா யாரையும் திட்டக்கூடாது. அவங்க கிட்ட ஒரு இது இருக்கா, போன் பண்ணி இல்ல இப்படி இருக்கு, இந்த மாதிரி இருக்கு, திருத்திக்க முடியலையா, விட்டுருங்க, அவங்க ஜெபம் பண்ணுங்க. மிஞ்சினது கர்த்தர் கரத்துல இருக்கு. இப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், அவங்களுக்கு கீழே ஒரு கூட்டம் இருக்கு, அது நாசமா போகுது. இந்த ஜனங்களுக்கு எது நல்ல உபதேசம் சொல்லுங்க, யார் கெட்டதுன்னு சொல்ல வேண்டாம், எது நல்லதுன்னு சொல்லுங்க. விசுவாசிகளுக்கு சொல்றேன், உங்களுக்கு சில ஊழியர்கள், ஏன் என்னுடைய ஊழியமே இருக்கட்டும், உங்களுக்கு நிறைய காரியங்கள் குறைகள் இருக்கும், நான் பேசுறது சில உடன்பாடு இருக்காது. அப்படி இருக்குதா? ஒன்று தொடர்பு கொண்டு மெயில்லையோ இதுலயோ இப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அது சரியா இருக்கும் பட்சத்தில் நாங்க மாற்றிக்கொள்ள போகிறோம். இல்லையா, மாத்தலையா, எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் மாத்தணும் தான் ஜெபம் பண்ணுங்க. ஏன்னா நம்மளால யாரையுமே மாத்த முடியாது, கர்த்தரால மட்டும்தான் மாத்த முடியும். இது தெரிய மாட்டேங்குது யாருக்கும் இன்னைக்கு.